ஜெயிலரை தாண்டி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாகணும் அப்படின்ற கட்டாயத்தில் கூலி படத்தின் மீது உள்ளது யாருன்னா அதனுடைய படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் sun pictures தான் வந்து. காரணம் என்னென்னா, ஜெயிலர் வந்து அவ்வளோ விமர்சனங்கள்லாம் வந்தது வந்து என்னங்க வந்து இதெல்லாம் தேருமா தேராதா, நீங்கள் பாட்டுன்னு சிவராஜ்குமார் மோகன்லால் அது இதுன்னு எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க, இந்த படம்லாம் எப்படி பார்க்குற மாதிரியே இல்லை அப்படி இப்படிலாம் படமே பார்க்காதவங்களாம் அடிச்சு விட்டாங்க வந்து. ஆனால் அதை தாண்டி ஒரு அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் கலெக்ஷன் பண்ணி ரஜினிக்கே ஒரு பெரிய தெம்பை கொடுத்துருக்கு. இப்போ என்னென்னா அதை தாண்டி ஒரு பெரிய வசூலை கொடுக்கணுன்றதுக்கு தான் கூலிக்கு அவ்வளோ மும்முரமாக இருக்காங்க. நேற்றுலேருந்து கூலி படத்தில் ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது அப்படின்னு ஒரு ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. யாருன்னு நேற்றுலாம் கூட சொல்லிட்டாங்க பூஜா ஹெக்டேன்னு. சரி, பூஜா ஹெக்டேவுடைய சாங்ஸ் ஏதாவது சின்ன சின்ன கிளிம்ஸ் மாதிரி போட போகிறாங்களா, இல்லை வெறும் சாங்ஸ் மட்டும் விட போகிறாங்களா, அதாவது வந்து பாடல் வரிகள் மட்டும், இல்லைன்னா ஒரு ஸ்டில்லு போட்டு அதோட முடிச்சுட்டு போகிறாங்களா அப்படின்னு சஸ்பென்ஸாகவே இருந்தது. இன்றைக்கி பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க பூஜா ஹெக்டே வந்து. இதையும் கூட ஒரு பக்கம் போட்டுருக்காங்க. எங்க ஜனநாயகன் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிச்சிட்டு இருக்காங்க, இதில் எப்படி ரஜினி படத்துக்கு ஒரு பாட்டுக்கு ஆட அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு இதில் போய் என்ன இருங்க, பூஜா ஹெக்டேவோட விருப்பம் தானே வந்து. இதில் கூட ஏங்க விஜய் ரஜினி ரஜினி விஜய்ன்ற ஒரு பாகுபாடு பங்காளி சண்டை மாதிரி எடுத்துன்னு வந்து கோக்குறாங்கன்னு தெரியல. இந்த சோஷியல் மீடியாவில் வேறு வேலையே கிடையாது பொழுது. இதெல்லாம் தாண்டி இந்த பூஜா ஹெக்டே இந்த பாட்டுக்கு ஒத்துக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் எனக்கு தெரிஞ்சு என்னவா இருக்குன்னா, அந்த பாட்டு வந்த பிறகு தெரியும் கண்டிப்பாக ஒரு தெரிக்கிற மாதிரி ஒரு பாட்டாக இருக்கும். இந்த இந்த படம் வந்து மே மாதம் ரிலீஸ் ஆகிறதுக்கான பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் இதனுடைய அப்டேட்டை வந்து விட மாட்டாங்க, மெயினான அப்டேட் விட மாட்டாங்க, ஒவ்வொன்றா விட ஆரம்பிப்பாங்க வந்து. எனக்கு தெரிஞ்சு தமிழ் புத்தாண்டுக்கு இந்த படத்தினுடைய டீசர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது வந்து. அதன் பிறகு glimpse video, first single, second single, அப்புறம் கடைசியாக ட்ரெய்லர். ஓகே, இது ஒரு முக்கியமான படம். இந்த பூஜா பூஜா ஹெக்டே ஏன் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, வேறு ஆர்டிஸ்ட் யாரும் இல்லையா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஜெயிலரில் காவாலா அப்படின்னு ஒரு சாங்கு, உண்மையிலே எல்லாரும் காவால போய் காலை விடுற மாதிரி காவாலா அந்த காவாலான்னு நினச்சிக்கிட்டாங்க. வேற லெவலில் கொண்டாட்டமான ஒரு பாட்டாக இருந்தது வந்து. ஆக்சுவலாக அந்த பாட்டுக்கு வந்து தமன்னா முதல்ல ஒத்துக்கல வந்து. எங்க ரஜினி சாருக்கு ஜோடியாக கூப்பிடுவீங்கன்னு பார்த்தா வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுன்னு சொல்கிறீங்க, இது என்னங்க நியாயம் அப்படின்னு அனிருத் அந்த பாடல் வரிகளை அந்த பாட்டை வந்து கம்போஸ் பண்ணதை போட்டு காமிச்சோன்னே அப்படி ஒரு துள்ளலாக இருந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி சரி ரஜினி சார் படத்தில் நாம் இருப்போம் அப்படின்னு அதற்கு வந்து மூணு கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து சம்பளமாக கொடுக்கப்பட்டது. அந்த பாட்டை வந்து நடனம் அமைக்கும் பொழுதே வந்து தமன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இதுக்கு டான்ஸ் ஆடும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த பாட்டு வந்து பெரிய ஹிட்டு, ரஜினி சாருக்கு ஈக்குவலாக எனக்கு வந்து ஒரு புகழ் கிடைக்குன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த படத்தினுடைய வெற்றி விழாலாம் தமன்னாவை அப்படி புகழ்ந்திருந்தார் rajinikanth, சூப்பர் ஸ்டார் rajinikanth. வெக்கத்தில் அப்படி இதுவாகிட்டாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ஒரு ஒரு பெரிய ஹீரோ படத்தில் ஒரு லைம் லைட்டில் இருக்கிற ஒரு ஹீரோயின் போய் ஒரு பாட்டுக்கு ஆடுங்க அப்படின்னா கொஞ்சம் தயங்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆசை வந்து ஒரு சீன்லேயாவது அவர் கூட வரக்கூடாதா, ஜோடியாக வரக்கூடாதான்னு. மேபி ஜெயிலரில் வந்து ஜோடிக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது வந்து அதில் இல்லை மேபி. அதனால் வந்து தமன்னா அதில் ஆடி இருந்தாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சம்பளம் மூணு கோடி தானே வாங்கியிருந்தாங்க. அந்த காவால சாங்கு நார்த்து முழுக்க பெரிய ஹிட்டுங்க.
உங்கள் வீட்டு ஹிட்டு இல்லை, எங்கள் வீட்டு ஹிட்டு இல்லை. இதில் என்ன ஆகி போச்சுன்னா, நார்த் இந்தியாவில் குறிப்பாக பாம்பேவில் பெரிய பெரிய கோட்டீஸ்வரர் மில்லினர்களுடைய திருமணம்லாம் நடக்கும் இல்லைங்களா, அந்த திருமணத்துக்கு தமன்னாவே வந்து இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி வாரத்தில் அஞ்சு நாள் பிஸியாக இருந்திருக்காங்க. ஏறக்குறைய சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு இணையாக வந்து ஒரு சம்பளத்தை வெளியே இருந்து சம்பாரிச்சிட்டாங்க. அதான் காரணம் வந்து இது கூட பூஜா ஹெக்டே ஒத்துக்கிறதுக்கு அதுவாக கூட ஒரு காரணமாக இருக்கலாம். மேபி அந்த பாட்டு கூட அவங்க போட்டு காமிச்சிருக்கலாம். ஓகே, ஜனநாயகன் நடித்தா என்ன, இங்கே ஒரு பாட்டுக்கு ஆடினா என்ன, இதெல்லாம் தாண்டி கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு நான் சொன்னது எப்படின்னா, இந்த ஏர்போர்ட்டில் போய் ஒரு நாள் ஷூட்டிங் நடத்தினார் பாருங்க. அது கூட ஏதோ ஒரு நிருபர் ஒருத்தர் கேள்வி கேட்பார், மறுபடியும் அப்படியே ஒரு லுக்கு கொடுத்துட்டு ரஜினி ஆ என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். அது அந்த ஒரு நாள் வந்து அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வெளியே, சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வெளியே வந்து ஒரே ஒரு ஷாட் மட்டும், ஒரு ஒரே ஒரு சீன் மட்டும் எடுத்து முடிச்சுட்டு ஏழு நாள் தான் இன்னும் இருக்குது அப்படின்னாங்க. மேபி ஏழு நாளுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது காரணம் என்னென்னா, இப்போ உரியடி படத்தினுடைய டைரக்டர் கம் நடிகர் விஜயகுமார் அவர் திடீர்னு ரஜினி கூட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் ஒன்று போட்டிருந்தார். வந்து அதுவும் வந்து கூலி படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில். அது கூட சோஷியல் மீடியாவில் அடுத்த கதை வந்து விஜயகுமார் கிட்ட கேட்குறாரா அப்படின்னு எவ்வளோ கதை தாங்க அவர் கேட்பார். ஒரு பக்கம் வந்து கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து மணிரத்னம் படத்தில் ஜாயின் பண்ணுற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. இதுக்கிடையில் உரியடி விஜயகுமார் ஒரு கதை சொல்லியிருக்காரு. நிச்சயமாக கதை கேட்டிருப்பார், ஏதாவது கதை லைன் இருந்தால் சொல்லுங்கன்னா. ஆனால் விஜயகுமார் என்ன போட்டிருக்காருன்னா, என் என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் தலைவா அப்படின்னு போட்டிருக்காரு. உரியடி விஜயகுமார் யாருன்னா, சூரரை போற்று படம் வந்தது இல்லையா, அந்த படத்துக்கு டைலாக் ரைட்டர் அவர் தான். அந்த டைலாக்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் தலைவா, நன்றி அப்படின்னு சொல்லி என் நண்பன் லோகிக்கும் மிகப்பெரிய நன்றின்னு. ஏன்னா லோகேஷ் கனகராஜுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர் தான் வந்து உரியடி விஜயகுமார். இவங்க எல்லாம் ஒரே ரூமில் இருந்தவங்க. அப்போ சொ சொல்லியிருப்பார் பொழுது, எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டு நான் வரட்டுமா நண்பா, தலைவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேட்டிருப்பார். அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி வாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதில் கொஞ்ச நேரம் பேசியிருந்துக்கிறாங்க. அப்புறம் அந்த உரியடி படம் சம்மந்தப்பட்ட அதெல்லாம் மறக்காமல் சில விஷயங்கள்லாம் அவர் கேட்டிருக்காரு. ஓகே, இதுதான் rajinikanth. இதெல்லாம் மீறி இந்த படம் எவ்வளோ பெரிய படம் அப்படின்னு, ஏன்னா ஜெயிலரை தாண்டி ஒரு வசூல் கொடுத்தாகணுன்ற பொழுது sun pictures உள்ளே இறங்கியிருக்காங்கன்னா செலவை பற்றிலாம் கவலையப்பட மாட்டாங்க. அதை தான் வந்து நிறைய பேர் ஆச்சரியமாக தெலுங்கு மீடியாவில் எழுதுறது என்னென்னா, எப்பா எங்கள் ஊரில் இன்றைக்கும் ஹீரோ மெட்டீரியல் வந்து நாகார்ஜுனா, இன்றைக்கும் ஹீரோ மெட்டீரியல், இன்றைக்கும் அவர் படம் பெரிய ஓப்பனிங் இருக்குது, அவர் படத்துக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, அவர் எப்படிங்க கூலி படத்தில் வில்லனா நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு லைன் மட்டும் கேட்டிருக்காரு. அப்புறம் ரஜினி படம்னு ஓகேன்னு சொல்லியாச்சு. நாகார்ஜுனாவுக்கு சம்பளம் இருபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய போர்ஷன் விசாகப்பட்டினம் அந்த துறைமுகத்தில் தான் எடுத்திருக்காங்க. வந்து பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ ஓகே வில்லன்னு சொல்லி ஒத்து ஒத்துக்காச்சு. இந்த பக்கம் உபேந்திரா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாள் நான் சென்னைக்கு வந்திருந்தேன். வந்திருந்தப்போ ஒரு டைரக்டர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சார் உங்களை மீட் பண்ணோம், ஒரு ஒரு ஒன்லைன் ஒன்று சொல்லணும் அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னேன். இது உண்மை, ரேண்டமாக நடந்தது உண்மை. ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு வர சொல்லி தாஜ் ஹோட்டலுக்கு வர சொன்னேன். வர சொன்னோடனே அவர் வந்தார். வந்த பிறகு எனக்கு உண்மையிலே யாருன்னு தெரியாது, நான் கன்னட படத்தில் தான் மூழ்கி இருக்கிறேன், மற்றபடி தமிழ் படங்கள் எப்போயாவது ரேராக பார்ப்பேன்.
மேபி அதனால் ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு அவர் வந்து பேசினார். பேசி ஒரு ஒன்லைன் சொன்னார். சொல்லி முடித்தோடனே யார் சார் இந்த படத்தில் ஹீரோ அப்படின்னு கேட்டேன் நான். rajinikanth சார் அப்படின்னு உடனே கொஞ்ச நேரம் கையை பிடிச்சிட்டேன். இதோட நிறுத்துங்க, இதோட கதையை சொல்லக்கூடாதுன்னு. இது ஏன் நீங்கள் சொல்லவே இல்லைன்னா சஸ்பென்ஸாக இருக்கிறதுக்காக நான் சொன்னேன் சார் அப்படின்னு. நான் அவருடைய மிக தீவிர ரசிகர். நான் வந்து அவர் படங்களை வந்து தரையில் உட்காந்து விசில் அடித்து பார்த்தவன் நான். இதுக்கப்புறம் எந்த கதையும் சொல்லாதீங்க, என் கேரக்டரை பற்றி சொல்லாதீங்க, நான் ரஜினி சார் படத்தில் அவர் பக்கத்தில் நின்னா போதும் அப்படின்னு. கன்னடத்தில் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் வந்து உபேந்திரா. அதுவும் உபேந்திரா சொன்ன ஒரு விஷயம்னா, பதினாறு வருஷத்துக்கு பிறகு நான் வந்து தமிழில் நடிக்கிற படம் இந்த படம் சத்தியம்னு ஒரு படம் வந்து விஷால் நடித்த படம். நம்ம நண்பர் பத்திரிகையாளர் ராஜசேகர் அவர்கள் தான் இயக்கியிருந்தார். சுரேஷ் கிருஷ்ணாவுடைய உதவியாளராக இருந்தார். அந்த படம் நல்லா ஓடி இருக்கும். விஷால் தான் ஹீரோ, விஷால் நயன்தாரா வந்து நல்லாயிருக்கும் அந்த படம் வந்து. அதில் உபேந்திரா நடிச்சிருப்பார். அந்த பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் நான் நடிக்கிறேன், இது ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டாருக்காக ஒத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கொண்டாட்டமான ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி தங்கம் கடத்தலை மையமாக வைத்து இந்த படம் கதை உருவாக்கப்பட்டுள்ளது. பொதுவாக லோகேஷ் கனகராஜனா போதை, போதை வஸ்துக்கள், போதை சாக்லேட்டு இது தானேயா கொண்டு போய் தங்கத்தை வச்சு கொண்டு இருக்காருன்னா அந்த போதை வஸ்துலாம் இதில் சேர்க்காத தம்பி, இது எ- எல்லா வயதினரும் என் படத்தை பார்க்குறவங்க, குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் எனக்கு. ஏன்னா ரஜினிக்கு ஒரு காலகட்டங்களில் அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் வந்து வயசாகி போச்சு, எல்லாம் பிபி சுகரோடு இருக்காங்க, அவருக்கு ஃபேன்ஸே இல்லை அப்படின் பொழுது இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் தலைவா தலைவா தலைவான்னு கொண்டாட ஆரம்பித்தாங்க. ரஜினிக்கு அது ஒரு பெரிய உற்சாகமாச்சு. அப்போ லோகேஷ் கிட்ட சொன்ன விஷயம்னா, இந்த போதை போதை மாத்திரை சாக்லேட்டு இதெல்லாம் படத்தில் கொண்டு வரக்கூடாது, கதையை அப்படி பெரட்டி போடு அப்படின்னு தங்கம் கடத்தல் சம்மந்தமான ஏற்கனவே நிறைய சில படங்கள்லாம் கூட ஹிந்தியில் வந்திருக்கு, தமிழ்லேயும் வந்திருக்குது. இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த கூலிக்கு வந்து ஒரு பில்லை ஒன்று கொடுப்பாங்க பித்தளையில். அதில் பெரும்பாலும் பெரும்பாலும் ஹீரோக்கள் எழுநூற்றி எண்பத்தாறுன்னு ஒரு கொடுப்பாங்க, அந்த இதுதான் கொடுப்பாங்க. ரஜினி ஒரு படத்தில் இருக்கும், அமிதாப் ஒரு படத்தில் செவன் எயிட் சிக்ஸ் தான் இருக்கும். இதில் பதினாலு இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. என்னங்க பதினாலு இருபத்தி ஒன்று அப்படின் பொழுது வந்து இதுலேயும் லோகேஷோடைய அந்த டீகோட் அப்படின்ற ஒரு விஷயம், பதினாலு கேரட் தங்கம் அது என்ன ஏசியாவில் பயன்படுத்துகிற தங்கம் வந்து ஆசிய நாடுகள், இருபத்தி ஓரு கேரட் தங்கம் வந்து கல்ஃபில் வந்து அரபு நாட்டில் பயன்படுத்துகிற தங்கம், எடுக்கிற தங்கம் வந்து. அப்போ இருபத்தி ஓரு கேரட் தங்கத்தை கல்ஃப் நாட்டிலிருந்து இங்கு கடத்தப்படுகிறது. அந்த கடத்தப்படுற சம்பவத்தை வைத்து தான் இந்த கதை அப்படின்னு அதுலேயும் ஒரு டீகோட்டான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காப்புல. குறிப்பாக இந்த படத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் ரஜினியும் சத்யராஜும் அப்படி இருந்தாங்க. நான் சொல்கிறது எயிட்டிஸ் காலகட்டத்தில். அப்புறம் ஒரு காலத்தில் பிரிஞ்சு வள்ளுவர் கோட்டம் வாசலில் நின்று கர்நா கர்நாடகா தண்ணீர் பிரச்சனை அப்போ வந்து என்னென்ன கழுவி கழுவி ஊற்றுனார் சத்யராஜ். சரி, காலம் மாறும், வயசும் ஆகுது, ரஜினி படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டப்போ ஏன் அவர் என் படத்தில் வந்து நடிக்க சொல்லுங்களேன்னு சொன்னதாக கூட ஒரு தகவல்லாம் இருக்குது. ரைட்டு, இப்போ நடிக்க ஆரம்பிச்சிட்டு அவ்வளோதான்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு சத்யராஜா ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருக்காரு, நான் இப்போ நடிக்கிறதுலாம் வந்து ரிட்டையர்ட் ஆகி எல்லாரும் பென்ஷன் வாங்குவாங்கல்ல அது மாதிரின்ற ஒரு விஷயம். இதில் முக்கியமான ஒன்று, இந்த படம் பெரிய படத்துக்கான காரணம் என்னென்னா அமீர் கான் மிக முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காரு. அதற்கான படப்பிடிப்பு ராஜஸ்தானில் எடுத்திருக்காங்க. அந்த கேரக்டரை இவ்வளோ சீக்கிரம் ரிவீல் பண்ண வேணாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மே மாதம் ரிலீஸ்னால் ஒரு ஏப்ரல் எண்டில் அதை விடுவாங்கன்னு அந்த அளவுக்கு வந்து ஒரு தெரிக்கிற மாதிரி அந்த விஷயம் இருக்கும். இந்த படத்தில் ரஜினியோட கேரக்டர் பேர் தேவா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. தேவானால் சொல்லவே தேவை, தளபதி தேவா தான். மிக முக்கியமான ஒரு விஷயம், ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் ரஜினிக்கு மகளாக நடிக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து. ஓகே, கமலும் ரஜினி ஒன்றும் எதிர்புதிரியான ஆள் கிடையாது. கமல் வீட்டிலேருந்து அவருடைய மகள் வந்து இங்கே ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அவங்க கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, ரஜினி அங்கிளை பார்த்தப்போ நான் அப்படியே இதுவாகிட்டேன், சின்ன வயசில் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவார், அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் விளையாடுவோம், சௌந்தர்யா ஐஸ்வர்யா எல்லாம் எங்கள் ஃப்ரெண்டு தான். இன்றைக்கி பார்த்த உடனே அவர் கூட சேர்ந்து நடிக்கும்போது அவரையும் என்னை மலைப்பாக பார்த்தார், அவரையும் நான் இன்னும் மலைப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு. இதில் கூட ஒரு விஷயம், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அன்அஃபிஷியலான தகவல் மேபி கேட்டு கூட இருக்கலாம். லோகேஷ் கனகராஜ் கமல் கிட்ட போய் கேட்டதுன்னா, சார் ஒரே ஒரு கேமியோ ஒன்று பண்ணி கொடுங்களேன் இந்த படத்துக்கு அப்படின்னு கேட்டபோது அவர் சிரிச்சாரா கமல் வந்து, என்னங்க நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க மாட்டோம்னு பிரிஞ்சு இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, அப்போ நாங்கள் சேர்ந்து நடிக்க போகிறோம்னா அது எவ்வளோ பெரிய படமாக இருக்கும் அப்படின்னு அங்கேயும் ஒரு அப்ளிகேஷனை லோகேஷ் போட்டதாக ஒரு தகவல் வந்து, அப்படி நீங்கள் சேர்ந்து போகிற சேர்ந்து நடிக்கிற படமாக அந்த படம் இருந்ததுன்னா அந்த டைரக்ஷன் வாய்ப்பு எனக்கு கொடுங்கன்னு வழக்கமான அவருடைய ஒரு சிரிப்போடு அதை முடிச்சிட்டாரா. மேபி அதனால் வந்து கமலஹாசன் இதில் கேமியோ ரோலில் பண்ணல. இதெல்லாம் மீறி இந்த கூலி படத்தினுடைய அப்டேட், ஒரு பெரிய அப்டேட் மார்ச் மிடில் வரப்போகிறது. அது அநேகமாக ஒரு கிளிம்ஸ் வீடியோவாக இருக்கலாம். அந்த கிளிம்ஸ் வீடியோ தான் தெரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.